<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அறம் போலும் அப்படின்னு சொன்னால், அறம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை அறுக்கும் பார்த்தீங்களா, அறம், அதாவது சா அப்படின்னு சொல்லுவோம்ல, மரத்தை அறுக்கும் பாருங்க, அறம் போலும் கூர்மையரேனும், அவங்க புத்தி வந்து, அவங்க அறிவு வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, அவங்க இன்டெலிஜென்ஸ் வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, நல்ல அறிவுடையவங்க, சரிங்களா? அறம்போலும் கூர்மையரேனும், நல்ல அறிவு இருக்குயா, நல்ல ஷார்ப்பான ஆளுங்கய்யா. ஆனால் மரம் போல்வர், அவர்கள் வந்து மரத்துக்கு ஒப்பாவார்கள். ஏன்? மக்கள் பண்பு இல்லாதவர்கள், அவங்கக்கிட்ட மனித நேயம் இல்லை, மனித பண்பு இல்லை, புரியுதா? ஒரு ஹியூமனிசம் இல்லை அப்படின்னு சொன்னால் எவ்வளவுதான் அறிவு இருந்தாலும் அவர்கள் ஓர் அறிவுடைய மரத்திற்கு சமமானவர்கள் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.